மாவிரத கோலம் தாங்கி சிவபெருமான் அந்த திருமணத்திற்கு வருகிறார். வந்த அவர் வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்கின்ற பொழுது, இது மாதிரி ஒரு நல்ல ஒரு மங்கள நிகழ்வு நடைபெற இருக்கிறது அப்படின்னு மானக்கஞ்சாரர் சொல்றாரு. இப்ப மணப்பெண்ணை அழைச்சு வாழ்த்து வாங்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. வர மணப்பெண் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்குகின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய கூந்தல் அவருக்கு பிடித்து விடுகிறது. சிவபெருமானிடம் வரம் பெற்று பிறந்த குழந்தை அல்லவா, அந்த குழந்தையினுடைய பெயரை கூட சேக்கிழார் பெருமான் பதிவிடவில்லை. அற்புதமான பாக்கியம் நிறைந்த பெண்ணாக இருப்பதால் அந்த பெண்ணினுடைய பெயரை எப்படி நாம் நம்முடைய வாயால் உச்சரிப்பது என எண்ணி சேக்கிழார் பெருமான் விட்டுவிட்டாரோ என்னவோ. ஒரு நாயன்மார் தன்னுடைய தந்தையாகவும் மற்றொரு நாயன்மார் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை கணவனாகவும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் அந்த மகளுக்கு கிடைத்தது. தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். பெரிய புராணத்தில் வெளியில் தெரியாத வேர்களாக இருக்கக்கூடிய பெண்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் மானக்கஞ்சாரரின் மகள் மற்றும் மனைவி இருவரை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்வாங்க. அதை போலவே நன்மக்கட்பேறு அப்படிங்கிறதும் இறைவன் கொடுக்கின்ற அற்புதமான வரம்தான். இப்போ மானக்கஞ்சாரருக்கு அது டூ இன் ஒன்னாவே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு புறம் பார்த்தா மனைவியினுடைய தொண்டு, இன்னொரு புறம் அவருடைய மகளின் தொண்டு. இப்ப நீண்ட நாட்களாக அவர்களுக்கு குழந்தை பேறு இல்லாம இருக்கு. இறைவனை மனமுருகி வேண்டாங்க. மழை பெய்யென சொன்னால் பெய்யக்கூடிய கற்பினை கொண்டவள் அவருடைய மனைவி. அவர்களின் வயிற்றில் அற்புதமான ஒரு பெண் குழந்தையானது பிறக்கிறது. அந்த பெண் குழந்தையை சீரும் சிறப்புமாக வளர்க்கிறார்கள். இப்ப கற்புடைய பெண்டீர் மழை பெய் அப்படின்னு சொன்னா பெய்யும் அப்படிங்கிறத திருவள்ளுவரும் குறிப்பிடுகிறார். கணவனை போற்றி இருக்கக்கூடிய பெண்கள் சொன்னால் மழை பெய்யும், நாட்டில் மும்மாரியும் பெய்வதற்கு பெண்களினுடைய கற்பும் ஒரு காரணம் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி கற்பில் சிறந்தவர்களாக மனைக்கிழாத்தியாரினுடைய அந்த கற்பினுடைய மேன்மையை சேக்கிழார் பெருமான் மிக சிறப்பாக குறிப்பிடுகிறார். அவரை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அப்படின்னா மானக்கஞ்சாரரினுடைய மகளினுடைய திருமணம். அன்னைக்கு மாவிரத கோலம் தாங்கி சிவபெருமான் அந்த திருமணத்திற்கு வருகிறார். வந்த அவர் வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்கின்ற பொழுது, இது மாதிரி ஒரு நல்ல ஒரு மங்கள நிகழ்வு நடைபெற இருக்கிறது அப்படின்னு மானக்கஞ்சாரர் சொல்றாரு. இப்ப மணப்பெண்ணை அழைச்சு வாழ்த்து வாங்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. வர மணப்பெண் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்குகின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய கூந்தல் அவருக்கு பிடித்து விடுகிறது. இந்த பெண்ணினுடைய கூந்தல் என்னுடைய பஞ்சவடிக்காம் அப்படின்னு சொல்றாரு அந்த மாவிரத கோலம் தாங்கி வந்த சிவபெருமான். இப்ப அந்த பெண் வந்து மணக்கோலத்துல நிக்கிறா. மானக்கஞ்சாரர் சற்றும் சிந்திக்காம உடனே தன்னுடைய உடைவாளை எடுத்து அந்த கூந்தலை அறிந்து அப்படியே அவருடைய கரங்கள்ல கொடுக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்க அவருடைய மனைவி தடுத்திருக்கலாம் இல்லையா? மகளுக்கு திருமணம், மகளுக்கு திருமணம் நடக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட ஆசையும் கனவும் அந்த தாய்க்கும் இருக்கும் இல்லையா? அப்ப அந்த தாய் அந்த இடத்துல தடுக்காம இருந்ததால் இந்த மானக்கஞ்சாரரினுடைய தொண்டு அந்த இடத்துல நிறைவடைஞ்சிருக்கு. அதனால ஒரு அற்புதமான தெய்வ கற்பு நிறைந்தவளாக அவருடைய மனைவி இருக்கிறாள் என்று குறிப்பிடுகிறார் சேக்கிழார் பெருமான். இப்ப அவருடைய மகள், மனைவிக்கு ஒரு புறம் அற்புதமான பேர், அந்த பேரு கிடைச்சதாலதான் ஒரு நாயன்மார தன்னுடைய கணவராகவும் மற்றொரு நாயன்மார தன்னுடைய மருமகனாகவும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் அந்த தாய்க்கு கிடைத்தது. இப்ப அவருடைய மகள் தவமிருந்து சிவபெருமானிடம் வரம் பெற்று பிறந்த குழந்தை அல்லவா? அந்த குழந்தையினுடைய பெயரை கூட சேக்கிழார் பெருமான் பதிவிடவில்லை. அற்புதமான பாக்கியம் நிறைந்த பெண்ணாக இருப்பதால் அந்த பெண்ணினுடைய பெயரை எப்படி நாம் நம்முடைய வாயால் உச்சரிப்பது என எண்ணி சேக்கிழார் பெருமான் விட்டுவிட்டாரோ என்னவோ, அவரே உச்சரிப்பதற்கு தயங்கிய ஒரு பெயராக இருப்பதால் எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்றவளாக அந்த பெண் இருந்திருக்க வேண்டும். இப்ப திருமண கோலம் தாங்கி அந்த பெண் இருக்கிறாள். சாதாரண பெண்களுக்கே தங்களை அலங்கரித்து கொள்ள வேண்டும், நாம போடுற உடை, நம்மளுடைய அந்த பாவனை, நம்மளுடைய அலங்காரம் மற்றவர்களை கவர வேண்டும். இன்னைக்கு உன்னுடைய உடை நல்லா இருக்கே, அலங்காரம் நல்லா இருக்கே அப்படின்னு மற்றவங்க சொல்வதை கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? இப்ப திருமண கோலத்துல நிற்கின்ற பெண்களுக்கு அந்த ஆசை சொல்லவா வேணும்? எப்பேற்பட்ட கனவுகளோடு அந்த பெண் அந்த இடத்துல நின்று இருக்க வேண்டும். இப்ப மானக்கஞ்சாரர் யாருடைய முடிவையும் கேட்கல. அந்த முனிவரா வந்தவர் ஆசைப்பட்டாரு அப்படிங்கிறதுக்காக உடனே அந்த தலைமுடியை எடுத்து கொடுத்துட்டாரு. இப்ப நினைச்சிருந்தா அந்த பெண்ணும் அந்த இடத்துல தடுத்திருக்கலாம். தடுத்திருந்தா மானக்கஞ்சாரரினுடைய தொண்டு அந்த இடத்துல நிறைவு பெறாமல் போயிருக்கும். இப்ப அந்த நாயனாருக்கு என்ன ஒரு எண்ணம் அப்படின்னா, ஒரு பொருளும் இல்லாத இந்த பொருளை போய் கேட்டுட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவருக்கு. இப்ப அந்த தலைமயிரை அப்படியே எடுத்து கொடுத்த உடனே அதை வாங்குவதை போல நின்ற அந்த முனிவர் சிவபெருமானாக காட்சி தருகிறார். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அவர்கள் அந்த இடத்தில் பெற்றிருக்க வேண்டும். முன்பை விட செழிப்பாக அந்த பெண்ணினுடைய கூந்தல் அதன் பிறகு வளர்ந்தது.
இப்ப இந்த சூழல் எல்லாம் யாருக்கு தெரியுது அப்படின்னா, இந்த பெண்ணை கரம் பிடிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு தெரியுது. அவரும் இந்த தனியடியார்கள்ல ஒருவராக வைத்து போற்றப்படக்கூடிய நாயன்மார். இப்ப அவரு மணமகனாக கோலம் தாங்கி அந்த இடத்திற்கு வராரு. வந்த அவருக்கு இங்க நடக்கிற சூழலெல்லாம் எல்லாரும் சொல்றாங்க. இப்பேற்பட்ட ஒரு அற்புதத்தை என் கண்களால் நான் காண முடியவில்லையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. தான் கரம் பிடிக்க இருக்கின்ற ஒரு பெண்ணுக்கு இப்பேற்பட்ட ஒரு சோதனை நிகழ்ந்தது அப்படின்னு அவர் வருத்தப்படல. இறைவனே வந்து இந்த சோதனையை நிகழ்த்தி இருக்கிறார், எப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றவளாக இந்த மணமகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். இப்ப இந்த காட்சியை எல்லாம் நான் காணவில்லையே, காண முடியாத ஒரு பாக்கியம், அந்த நிகழ்ச்சியை காண முடியாத ஒரு சோதனையை எனக்கு இறைவன் கொடுத்து விட்டானே அப்படின்னு வருத்தப்படுறார். சரி, அந்த காட்சியை தான் பார்க்கல, அந்த காட்சியை கண்டவர்களையாவது நான் காணும் பாக்கியத்தை பெற்றேனே அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறார். உடனே அந்த மணப்பெண்ணை கரம் பிடிக்கிறார். இப்ப அந்த பெண்ணுக்கு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு நினைத்த அந்த பெண்ணிற்கு கிடைத்த பாக்கியம், ஒரு நாயன்மார் தன்னுடைய தந்தையாகவும் மற்றொரு நாயன்மார் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரை கணவனாகவும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் அந்த மகளுக்கு கிடைத்தது. இப்படி மானக்கஞ்சாரரினுடைய அந்த தொண்டு அப்படிங்கிறது வந்து மிக சிறிய தொண்டாக பார்க்கப்பட்டாலும் கூட மணப்பெண் கோலம் தாங்கி நிற்கின்ற தன்னுடைய மகள், தவமிருந்து பெற்றெடுத்த அன்பு மகளினுடைய திருமணம் தடைபட்டு விடுமே என்று கூட எண்ணாமல் அந்த தலைமுடியை அடியவர் கேட்டார் என்பதற்காக உடனே எடுத்து கொடுத்த அந்த சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது அவருடைய தொண்டு நிறைவு பெறுவதற்கு அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் மாபெரும் துணையாக நின்றிருக்கின்றனர். இப்பேற்பட்ட பாக்கியம் மானக்கஞ்சாரருக்கு கிடைத்திருக்கிறது. மீண்டும் பெரிய புராணத்தில் குறிப்பிடப்படுகின்ற பெண்களை பற்றி வேறொரு நாள் தெரிந்து கொள்வோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.